உன்னை விட்டு போயிடுச்சு, பாவம் போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரியம் வருது. எது தேவன் விளக்குறாரு? செத்த பிரேதத்தண்டே போகக்கூடாதியா, அதில் ஒரு தேன் கொடு. விளக்கப்பட்ட காரியத்திலிருந்து ஒரு நன்மை நாக்குக்கு வருகிறது. சரீர பிரகாரம் நன்மை அது. அதை எடுத்து நக்கிக்கிட்டே வர்றார். அந்த துர்நாற்றம் தெரியல. எது? அந்த பிரேதத்திலிருந்து வர துர்நாற்றம் தெரியல, தன் தீட்டுப்படுறது தெரியல, ஆனால் தேன் தான் தெரியுது. பிரியமே ரூபவதியே, உன் வழிகளை யோசித்துப்பார். இது கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார் என்பது தீர்க்க தரிசனமாக இருக்கும். எதிலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட வேண்டும்? ஐயா, நான் குடிக்கிறேன், நான் புகைக்கிறேன், நான் இந்த செய்கிறேன், அந்த தவறு செய்கிறேன், இதெல்லாம் வெளியரங்கமான காரியம். இதெல்லாம் முடித்து ரட்சிக்கப்பட்ட உடனே நான் பூர்ணமாக விடுதலை ஆயிட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னும் உங்களுக்கு சுபாவத்திலே அடிமைத்தனம் இருக்குது. சில பேர் கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். எதையாவது டச் பண்ணால் வந்துடும் அவனுக்கு கோபம்.